ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிருக்கு உயிராக நேசித்து மதித்து வாழ்ந்தால் இவரோடு தான் வாழ்வேன், என் வாழ்க்கையே இவர்தான், இவர் இருந்தால் மட்டுமே என்னால் உயிரோடு வாழ முடியும் என்று பலவிதமான பேச்சுக்கள், பலவிதமான கற்பனைகளை உன் மனதிற்குள் வளர்த்து கொண்டு நீ அவரை திருமணம் செய்து கொண்டாய். அவரும் அப்பொழுது உன்னுடைய ஆசைக்கும் விருப்பத்திற்கும் எதிர்பார்ப்புக்கும் பொருத்தமானவராகத்தான் இருந்தார். ஆனால் திருமணமான சில தினங்களிலேயே அவரை பற்றி முழுமையாக உனக்கு புரிந்துவிட்டது. உன்னுடைய உண்மையான அன்பை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ எவ்வளவோ அவருக்காக விட்டு கொடுத்து சென்றாலும் உன்னுடைய அன்பு அவருக்கு புரியவே இல்லை. அதனால் சண்டை ஆகி நீ அவரை இப்பொழுது பிரிந்திருக்கும் சூழ்நிலை வந்துவிட்டது. அதற்கு காரணம் பல பேர் இருக்கின்றார்கள். உன்னுடைய துணையை நீ பிரிந்துவிட்டு நிலை தடுமாறி இப்பொழுது இருக்கின்றாய். என்னுடைய நிலையை எடுத்து சொல்வதற்கு கூட எனக்கு ஆள் இல்லை. கஷ்டம் என்று தோள் சாய கூட என் அருகில் யாரும் இல்லை என்று இந்த வாழ்க்கையை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய். தங்கமே, உன்னுடைய நிலைமை எனக்கு புரிகின்றது. உனக்கான ஒரு நல்ல செய்தி உன்னுடைய துணையிடமிருந்து வந்துள்ளது. இப்பொழுது உன்னுடைய துணை உன்னுடைய அன்பை முழுமையாக புரிந்து கொண்டார். அவர் பிரிவின் பொழுதுதான் உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஆனால் இந்த பிரிதல் நிலைத்து இருக்காது தங்கமே. கூடிய விரைவில் அவராகவே உன்னிடத்தில் வந்து பேசுவார். வாழ்ந்தால் உன்னோடு தான் வாழுவேன், இனி ஒரு நொடி கூட உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன். இந்த பிரிந்திருந்த காலம் எனக்கு நரக காலமாக இருந்தது. இனி நீ இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, வாழவே முடியாது என்பதை நான் நன்றாக உணர்ந்து விட்டேன். என்னை மன்னித்து விடு என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். நீ எடுக்கும் முடிவிற்காக அவர் காத்து கொண்டிருக்க போகின்றார். ஆனால் என் பிள்ளையான உனக்கு அவர் மீது எவ்வளவு அன்பு இருக்கின்றது என்று எனக்கு தெரியும். உன்னுடைய அன்பை புரிந்து கொள்ளவில்லையே தவிர மற்றபடி அவர் மீதும் எந்தவித தவறும் இல்லாததால் நீ அவரை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். நீ அவரை ஏற்றுக்கொண்டு அவருடன் சந்தோஷமாக வாழக்கூடிய நாட்கள் வெகு தூரத்தில் இல்லை. அவராகவே உன்னிடத்தில் வந்து பேசுவார்.
அந்த செய்தியை உன்னிடத்தில் அவர் சொல்ல வேண்டும் என்று தான் காத்து கொண்டும் இருக்கின்றார். உன்னை விட்டு பிரிந்தவர் நீயே என் உலகம் என்று உன்னிடத்தில் கூறப் போகின்றார். அப்பொழுது நீ சந்தோஷத்தில் திக்குமுக்காட போகின்றாய். இது எப்படிப்பட்ட செய்தியாக உனக்கு இருக்கும் என்று உன் அப்பா எனக்கு தெரியும். ஓ முருகா.